சௌசௌ காய் கூட்டு செய்கிறதுக்கு சௌசௌ காயை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்ச சௌசௌ காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், ரெண்டு பூண்டு பல், கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி மூணு விசில் வச்சுக்கலாம். குக்கரை திறந்தாச்சு. காயும் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காவை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி போட்டுடலாம். தாளிச்சதை இப்போ கூட்டில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சவு சவு காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டு சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.